அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் வந்திருக்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா திற்பரப்பு அருவி. உண்மையாகவே நிறைய தண்ணி சாடுது. நம்ம வந்து குளிக்க குளிக்க வந்து நமக்கு கரையேறி வீட்டுக்கு வாரதுக்கு மனசே இல்லை. அந்த அளவுக்கு வந்து நல்ல சூப்பராக இருந்து நல்ல ஜில்லுன்னு இருந்துச்சு தண்ணி. அதே மாதிரி குழந்தைங்கள கொண்டு போய் விட்டீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு விளையாடுறதுக்கா ஆகட்டும், இல்லை வந்து நம்ம குளிக்கிறதாகட்டும், எல்லாத்துக்குமே நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க குழந்தைங்க. என்னோடய குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி பர் பர்ஸை வந்து காலி பண்ணி தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே நிறைய ஐட்டம்ஸ் இருந்துச்சு. விளையாட்டாகட்டும், அதே மாதிரி வந்து ஃபேன்சி ஐட்டம் ஆகட்டும், அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஆகட்டும், எல்லாமே அங்கே இருந்துச்சு. அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பர்ஸையும் காலி பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது வந்து இந்த அக்காவோட கடையில் வந்து நான் டீயும் பழ ரோஸ்ட்டும் சாப்பிட்டேன். உண்மையாகவே பழ ரோஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த அக்காவோட கடைக்கு வந்தீங்க அப்படின்னா இதை சாப்பிட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.